Astro Tamizha நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். நான் செந்தில்குமார். எல்லாருமே பேசிக்காக நியூமராலஜிங்கிறது எண் கணிதம். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அஸ்ட்ரோ நியூமராலஜி, அதாவது ஜோதிட எண் கணிதம், இதைத்தான் நான் ஸ்பெஷலாக பண்ணுறேன். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது எண் கணிதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா ஒன்றாந்தேதி கூட்டு நம்பர் அஞ்சு வருதுன்னு வச்சுக்குவோம். அது என்ன வருதுன்னு எனக்கு தெரியல, பட் அஞ்சு வருதுன்னு வச்சுக்குவோம். ஒன்று அஞ்சு, ஒன்றுன்னா சூரியன், அஞ்சுன்னா புதன். எல்லா நியூமராலஜிஸ்ட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்று அஞ்சு சம்மந்தப்பட்டதோ அல்லது ஒன்றுக்கு சம்மந்தமான நம்பர் ஃபேவரான நம்பர், அஞ்சுக்கு ஃபேவரான நம்பர், இந்த மாதிரி வச்சு எண் கணிதத்தில் பேர் வச்சு கொடுத்துருவாங்க. முதல்ல நானும் இதான் பண்ணிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அஸ்ட்ராலஜியை கம்பைன் பண்ணும்போது ஒன்றாந்தேதி ஒரு குழந்தை பிறந்திருந்தா கூட ஒன்று பத்து பத்தொம்போது மூணுமே ஒன்று தான் வரும். பிறந்திருந்தா கூட சூரியன்கிற கிரகம், ஒன்றுன்னா சூரியன், அந்த கிரகம் குழந்தைக்கு நல்லது பண்ணால் மட்டுமே அவருக்கு சூரியனோட ஃப்ரீக்வன்சியில் பேர் வைக்கலாம். ஒருவேளை சூரியன் பாவியான கிரகமாக வந்துட்டால் நம்ம அதில் பேர் வைக்கக்கூடாது. வச்சா என்ன ஆகுன்னா குழந்தையோட முன்னேற்றம் கடுமையாக பாதிக்கப்படும். முன்னேற்றம் பாதிக்கப்பட்டால் கூட பரவாயில்ல, குழந்தையோட பின்னேற்றம் அதிகமாக போகும். அதாவது குழந்தையோடனால முன்னேறவே முடியாது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் யோசித்து இன்னும் நிறைய அனலைஸ் பண்ணேன். அதாவது உலகத்தில் நிறைய பேர் கடினமாக உழைக்கிறவங்களாம் முன்னேறுறாங்க, கடினமாக உழைக்கிறவங்க நிறைய பேர் முன்னேற முடியாமல் தவிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு அனலைஸ் பண்ணதில் நிறைய டூல்ஸ் இருக்குது பிரபஞ்சத்தில். அதில் ஒரு டூல் தான் நியூமராலஜி அப்படிங்கிறத நான் ஜஸ்டிஃபை பண்ணேன். ஸோ நியூமராலஜி வச்சு இந்த டூலை யூஸ் பண்ணி ஏன் முன்னேற முடியாது அப்படிங்கிறத என்னோட கருத்து. ஸோ அந்த மாதிரி முன்னேறதில் நியூமராலஜி ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணி சரியாக, அதாவது உச்சரிப்பு சரியாக வந்தால் நிச்சயமாக ஒருத்தரோட முன்னேற்றத்தை நம்ம மேலே கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத என்னோட அசைக்க முடியாத கருத்து. அந்த மாதிரி அனலைஸ் பண்ணும்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறத பற்றி இப்போ பேசுவோம். ஒரு குழந்தை பிறந்துருச்சு, ஜாதகம் கொண்டு வர்றாங்க, date of birth, time of birth, place of birth, எனக்கு அதெல்லாம் தேவை. அவங்க அம்மா அப்பா பேர் தேவை. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா குழந்தையோட ஜாதகத்தை முதல்ல அனலைஸ் பண்ணுறேன். அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கேபி முறை ஜாதகம்னு ஒரு முறை இருக்குது, ரொம்ப லேட்டஸ்டான மெத்தடு. அதில் அந்த குழந்தை பிறந்த நேரத்தை முதல்ல டியூன் பண்ணிக்குவோம். பிறந்த நேரம் அப்படின்னா இப்போ ஒன்று பத்துன்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு மணி பத்து நிமிஷம் ஐம்பது செகண்டாக இருக்கலாம், அல்லது ஒரு மணி ஒம்பது நிமிஷம் ஐம்பது செகண்டாக இருக்கலாம். அதை கரெக்டாக டியூன் பண்ணணும். ஒரு குழந்தை இந்த லேண்ட் வச்சு இந்த க்ரீன் வச்சு இதில் பிறந்ததுன்னா இதுக்கு வந்து லேட்டிடியூட் லாங்கிடியூட்னு சொல்லுவாங்க. இதில் பிறக்கிறது ஆண் குழந்தையா பெண் குழந்தையாங்கிறது முதலையே கணிக்கப்பட்டது. ஸோ அந்த மாதிரி கணிக்கப்பட்டதில் அது கரெக்டாக இருக்கான்னு நான் முதல்ல செக் பண்ணிடுவேன் கேபி முறையில். அப்படி செக் பண்ணும்போது அந்த செகண்டெல்லாம் கரெக்டாக வந்துடும். அதை டியூன் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா குழந்தைக்கு நல்லது பண்ணுற கிரகங்கள், வாழ்க்கை பூராவே நல்லது பண்ணுறது லக்னாதிபதி, ராசியாதிபதி, யோகாதிபதினு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிரகங்களை தேர்ந்தெடுத்து இதுக்கப்புறமா அந்த கிரகங்களோட எண்கள் வர மாதிரி நான் வந்து டியூன் பண்ணுவேன். குழந்தைக்கு பேரை டியூன் பண்ணுவேன். இப்படி டியூன் பண்ணும்போது என்ன நடக்கும்னா, குழந்தையோட பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற நட்சத்திர பேர் வராமல் கூட போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பரணி நட்சத்திரத்தில் பிறந்தா லா லி லு லே பேர் வரணும்னு சொல்லுவாங்க. அது வராமையும் கூட சக்ஸஸ்ஃபுல்லாக பேர் வைக்கலாம். எப்படின்னா, இது ரொம்ப அட்வான்ஸ். எப்படின்னா, குழந்தைக்கு சூரியன் நல்ல கிரகம் அப்படின்னா சூரியனோட எழுத்துக்களை நம்ம யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏ, ஒய் இதெல்லாம் சூரியனோட எழுத்துக்கள். இதெல்லாம் அதிகமாக வர மாதிரி யூஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தையோட பேரை கூப்பிட கூப்பிட சூரியனோட எழுத்துக்கள் குழந்தைக்கு கிடைக்க கிடைக்க அந்த ஃப்ரீக்வன்சி குழந்தைக்கு கிடைக்கும். ஒரு மந்திரத்தை பதினெட்டு தடவை உச்சரித்தா பலன் கிடைக்குது அப்படின்னா பேரை உச்சரிக்கும் போது நிச்சயமாக பலன் கிடைக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகுது. ஸ்கூலுக்கு போனால் டீச்சர் உட்பட அந்த ஃப்ரெண்ட்ஸ் உட்பட எல்லாருமே ஐம்பது தடவையாவது அந்த குழந்தையோட பேரை உச்சரிப்பாங்க. அப்படி உச்சரிக்கும் போது கிடைக்கிற அலைவரிசைகள் குழந்தைக்கு நல்ல அலைவரிசைகளாக இருந்ததுன்னா குழந்தையோட மூளை டியூன் ஆகும். எப்படி டியூன் ஆகும்? பாசிட்டிவ் வைப்ரேஷனாக டியூன் ஆகும். என்னால் முடியும், நத்திங் is impossible அப்படிங்கிற will power கிடைக்கும். அப்படி இல்லை, குழந்தைக்கு ஆகாத கிரகத்தோட ஃப்ரீக்வன்சி அங்கே வந்துருச்சுன்னா என்னாகும்? ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, நான் எப்படி படிக்க போகிறேன், எனக்கு எப்படி வாழ்க்கையில் முன்னேற போகிறோம், இந்த மாதிரி நெகட்டிவ் திங்கிங் வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறேன்னா நியூமராலஜினால் நிச்சயமாக முடியும் அப்படிங்கிறத என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ பேர் வைக்கிறோம், அதில் ரெண்டு பேர் வச்சு கொடுத்துட்றாங்க. அதாவது பிரபு கணேஷ் அல்லது ரஜினிகாந்த் அப்படின்னு ரெண்டு பேர் வைக்கிறாங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால என்ன தப்பு வருது அப்படின்னா, இப்போ ரஜினிகாந்த் பேர் வைக்கிறோம், பிரபு கணேசன் பேர் வைக்கிறோம், ஆனால் பிரபுன்னு தான் கூப்பிடுவாங்க. இப்போ பிரபுன்னு கூப்பிடும்போது ஒரு அலைவரிசையும் பிரபு கணேசன் கூப்பிடும்போது ஒரு அலைவரிசையும் கிடைக்கும். இப்போ நம்ம பிரபு கணேசன்னு பேரை வச்சு கொடுத்துட்டோம். அந்த பிரபு கணேசங்கிற உச்சரிப்பு வந்தால் தான் அந்த குழந்தைக்கு அந்த அலைவரிசைகள் கிடைக்கும். பிரபுன்னு கூப்பிட்டா வேற அலைவரிசையும் கணேசன் கூப்பிட்டா வேற அலைவரிசையும் தான் கிடைக்கும். ஸோ ஸ்கூலில் போய் என்னை பிரபு கணேசனே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் வைக்கிறப்பவே சிங்கிள் நேமாக வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப very very essential, very very important. என்ன காரணம் அப்படின்னா, என்ன பேர் வச்சோமோ அந்த பேரை கூப்பிட வச்சுட்டா அந்த குழந்தைக்கு அந்த ஃப்ரீக்வன்சி ஆட்டோவாக கிடைச்சிரும். இப்போ நீங்கள் நினைக்கலாம், ரஜினிகாந்த் நல்லா இருக்காரு, அவருக்கு ரெண்டு பேர் இருக்கே, நரேந்திர மோடி நல்லா இருக்காரு, அவருக்கு ரெண்டு பேர் இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். இது ஒரு அஞ்சு பர்சன்ட் மக்களுக்கு அமைஞ்சிரும். எப்படின்னா, மோடின்னு கூப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், நரேந்திர மோடின்னு கூப்பிட்டாலும் அந்த ஃப்ரீக்வன்சி பாதிக்காது. ரஜினின்னு கூப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், ரஜினிகாந்த் கூப்பிட்டாலும் அந்த ஃப்ரீக்வன்சி பாதிக்காது. இந்த மாதிரி பாதிக்காத இருக்கிற மாதிரி அவங்களுக்கு அமைஞ்சிருச்சு, அதனால் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் இங்கே எல்லாத்துக்கும் அமையும்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் என்கிட்ட வரும்போது எனக்கு முருகன் பேர் வச்சு கொடுங்க, எனக்கு ஐயப்பன் பேர் வச்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, டைரக்டாக முருகன், கார்த்திகேயன், கந்தன், கடம்பன் வச்சா தான் முருகன் பேருன்ட்டு இல்லை. ஒன்பதாம் நம்பர் முருகனைத்தான் குறிக்குது, ஆறாம் நம்பர் சஷ்டி முருகனைத்தான் குறிக்குது. அது இல்லாமல் முருகனோட லெட்டர்ஸ் நிறையா இருக்குது. ஆறு வரக்கூடிய லெட்டர்ஸ் இருக்குது, மூணு வரக்கூடிய லெட்டர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி லெட்டர்ஸை தேர்ந்தெடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக முருகனோட ஃப்ரீக்வன்சி குழந்தைக்கு வந்துடும். சுகந்த் அப்படின்னு ஒரு குழந்தைக்கு நான் நேற்று பேர் வச்சு கொடுத்தேன். அந்த குழந்தைக்கு மொத்தமாக கூட்டி பார்த்தீங்கன்னா ஒம்போதுங்கிற நம்பர் வரும். இப்போ சுகந்துங்கிற பேரில் முருகன் இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அல்டிமேட்டாக அந்த குழந்தையை கூப்பிட கூப்பிட முருகனோட ஃப்ரீக்வன்சி அந்த குழந்தை கிடைச்சிரும். இதுதான் சிஸ்டம். ஸோ இப்போ என்னென்னா ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாமே ஸ்மார்ட்டாக வந்துருச்சு. அந்த மாதிரி எழுத்துக்களை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி அந்த மாதிரி வச்சு கொடுக்கும்போது குழந்தையோட முன்னேற்றம் பாதிக்காமல் சூப்பர் டெவலப் ஆகுது. அதுதான் சொல்கிறேன், சில குழந்தைங்க அறிவு இல்லாமையே முன்னேறுவாங்க, சில குழந்தைங்க நல்லா படிச்சும் கூட முன்னேற முடியாமல் போகிறதுக்கு காரணம் இதுதான். இந்த டூல் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. இது ஒரு மெயின் காரணம். இன்னொன்று, இப்போ இனிஷியலோட ஒரு குழந்தைக்கு பேர் வச்சு கொடுத்துட்றாரு ஒரு நியூமராலஜிஸ்ட். நான் எந்த நியூமராலஜிஸ்ட்டையும் தப்பாக சொல்ல விரும்பலை. ஒரு நியூமராலஜிஸ்ட் யாரோ ஒருத்தர் இனிஷியலோட பேர் வைக்கிறார், கே பிரபுன்னு வச்சு கொடுத்துட்றாரு. கே பிரபுன்னு வைக்கும்போது அவர் என்ன அனலைஸ் பண்ணுவார்னா, கே பிரபு மொத்தமாக கூட்டி பார்த்தா ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரையும் இந்த எழுத்துக்களையும் பார்த்து வச்சு கொடுத்துருவார். எப்போ கே பிரபுங்கிற உச்சரிப்பு வருதோ அப்போ அந்த குழந்தைக்கு நல்லது நடக்கும். ஆனால் எல்லாருமே கே பிரபுன்னு கூப்பிட மாட்டாங்க. எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிரபு பிரபு பிரபுன்னு கூப்பிடுவாங்க. அப்போ பிரபுக்கு வேற ஃப்ரீக்வன்சி, கே பிரபுக்கு வேற ஃப்ரீக்வன்சி. அப்போது பிரபுங்கிற ஃப்ரீக்வன்சி நெகட்டிவாக இருந்ததுன்னா குழந்தையோட முன்னேற்றம் பாதிக்கும். எப்போ கே பிரபுக்கோட பவர் கிடைக்கும் அப்படின்னா, ஒரு குழந்தை படித்து முடித்து ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆனதுக்கப்புறம், படித்து முடித்ததுக்கப்புறம் மேபி ஒரு பெரிய கலெக்டர் ஆகலாம், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகலாம், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகலாம், ஒரு கம்பெனிக்கு கேஷியர் ஆகலாம், ஓனர் ஆகலாம். அப்போ செக்கிலெல்லாம் கையெழுத்து போடும் இல்லையா, கலெக்டர் கையெழுத்து போட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கையெழுத்துக்கு பவர் வரும்போது தான் இனிஷியலுக்கான பவர் கிடைக்கும். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, வித் இனிஷியல் வித்தவுட் இனிஷியல் ரெண்டுலேயுமே அந்த parameter astrology, numerology, astro numerology, pyramid இந்த பேராமீட்டரில் வர மாதிரி ஒரு நியூமராலஜிஸ்ட்னால பண்ண முடியும். அப்படி பண்ணி கொடுத்துட்டா பேரை எப்படி கூப்பிட்டாலும் குழந்தைக்கு நெகட்டிவ் வராது. ஆனால் ரெண்டு பேராக இருக்கக்கூடாது, சிங்கிள் நேமாக இருக்கணும். அந்த மாதிரி பார்க்கறது தான் இந்த சிஸ்டம், அஸ்ட்ரோ numerology சிஸ்டம். இப்போ கடைசியாக ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் சொத்து சேர்த்து வைக்கிறதுங்கிறது எல்லா பெற்றோருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கடமையும் கூட. அந்த சொத்து சேர்த்து வைக்கிறத விட புண்ணியம் சேர்த்து வைக்கிறதும் அவசியம் இல்லையா? அப்படி புண்ணியம் சேர்த்து வைக்கணும்னா குழந்தைக்கான பேரை கரெக்டாக டியூன் பண்ணி கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் புண்ணியம் செஞ்சவங்கன்னு அர்த்தமாயிருவீங்க. என்ன காரணம்னா குழந்தையோட முன்னேற்றத்தை யாருனாலையும் தடுக்க முடியாது. அப்போ பேர் வைக்கிறது எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி சிஸ்டத்தில் astrology, numerology, astro numerology, pyramid இந்த பேராமீட்டர்லாம் பார்த்து குழந்தைக்கு பேர் வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக குழந்தையோட சக்ஸஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் ஆகுது. ஏன் அப்படின்னா நான் இது வரைக்கும் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு குழந்தைகளுக்கு பேர் வச்சு கொடுத்துருக்குறேன். என்ன நடக்குதுங்கிறத நான் நேரில் பார்க்குறேன். என்ன நடக்குதுங்கிறத அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து உவகையோடு என்கிட்ட சொல்லும்போது எனக்கு மனசு ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆகுது. அதாவது தொழில் பண்ணுறது பெருசு இல்லைங்க சார், சாட்டிஸ்ஃபேக்ஷனோட தொழில் பண்ணணும். ஸோ ஒரு குழந்தைய நம்மளை நம்பி கொடுத்துட்றாங்க, நாம் அந்த குழந்தைக்கு நல்லது பண்ணுறோம், அந்த குழந்தையோட முன்னேற்றத்தில் நாமளும் ஒரு காரணகர்த்தாவாக இருக்கிறவங்க போது இந்த தொழில் எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபை ஆகிறேன் நான். ஸோ இந்த மாதிரி பேர் வச்சிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் யார்கிட்ட வச்சீங்கனாலும் இந்த அனுபவத்தை இருக்கிறவங்ககிட்ட பார்த்து வைங்க. நிச்சயமாக உங்கள் குழந்தை இந்த டூலை எடுத்துட்டு பெரிய ஆளாக வருவாங்க. ஏன்னா ஜாதகத்தில் தோஷங்கள்லாம் நிச்சயமாக இருக்கும், தோஷம் இருக்கும், யோகம் இருக்கும். ஸோ தோஷத்தை போக்குறக்கு சக்தி வாய்ந்த ஒரு அருமையான பரிகாரம் என்னென்னா, அது குழந்தையிலிருந்தே ஒரு நல்ல பரிகாரம் என்னென்னா, மந்திரத்தை உச்சரிக்க மாதிரி அவங்க பேர் உச்சரிக்கிறாங்க இல்லையா, அதில் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த பரிகாரம் கிடைக்கும். ஏன்னா அவங்கள சுற்றி அந்த ஃப்ரீக்வன்சி டெவலப் ஆகிட்டே இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அவங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இது வந்து ஒரு ஸ்மார்ட் மெத்தடு. என்னோட அன்பான வாழ்த்துக்கள்.